நாகை மீன்பிடி துறைமுகத்தில் அக்கரைப்பேட்டை SN Senthilkumar kabaddi கழகம் சார்பில் மாநில அளவிலான கபாடி தொடர் போட்டி துவங்கியது. இப்போட்டியில் திருவாரூர், திருச்சி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களைச் சேர்ந்த 50 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். நாக் அவுட் கபாடி போட்டியில் சந்திரபாடி அணியுடன் சின்னூர் புதுப்பேட்டை அணியினர் விளையாடினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் சந்திரபாடி அணியினர் 22 புள்ளிகள் பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றனர். இதேபோல் ரசிகர்களின் ஆரவாரத்திற்கு இடையே நடைபெற்ற கபாடி போட்டியில் கல்லார் அணியுடன் நெய்வேலி கபாடி அணி மோதினர். இதில் கல்லார் ஒன் சிஸ்டம் அணியினர் 28 புள்ளிகள் பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினர்.